ஒரு முக்கியமான டாப்பிக்கை பற்றி உங்களோட இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம், ஷேர் பண்ணலான் இருக்கேன். அது என்னன்னா பிஎம்சி, Private Military Company இல்லை கான்ட்ராக்டர் அப்படிங்கிறத பற்றி. இது எதனால வந்து கொஞ்சம் இப்போ இம்பார்ட்டண்ட்டாக நமக்கு படுது அப்படின்னா, நமக்கு நைஜர் அப்படிங்கிற கண்ட்ரி, நார்த் ஆப்பிரிக்கன் கண்ட்ரிலேருந்து அதுக்கு பக்கத்தில் இருக்கிற மாலி, புர்கினா ஃபசோ இந்த மாதிரி இடத்துல இருந்தெல்லாம் யுரேனியம் தேவைப்படுது. அந்த யுரேனியம் மைன்ஸை எல்லாம் இவங்க கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அதாவது இந்த private military contractors or company வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. அவங்க தான் அதை பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. அது நமக்கு தேவைப்படுது. அதை பற்றி ஒரு புரிதலுக்காக இது வந்து ஒரு முதல் ஸ்டெப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். என்னென்னா, இந்த நைஜர் நாட்டை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணணும்னு ரொம்ப யோசித்து நிறைய ச மெட்டீரியல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அது கொஞ்சம் ரொம்ப டீப்பாக படிக்க வேண்டியதாக போயிடுச்சு. என்னென்னா சில விஷயங்கள்லாம் ரொம்ப இன்ட்ரிகேட்டாக இருக்குது. இந்த ப்ரைவேட் மிலிட்ரி கார் கம்பெனி இல்லை கான்ட்ராக்டர், கம்பெனின்னு வச்சுப்போம் நம்ம, கான்ட்ராக்டர் கம்பெனியெல்லாம் ஒன்றுன்னு வச்சுப்போமே, பிஎம்சி ஷார்ட்டாக வச்சுக்கிட்டோம்னாக்கா நேரடியான தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னா கூலிப்படை, அவ்வளோதான். நமக்கு கூலிப்படையை பற்றி தெரியும். பிரிட்டிஷ் காலத்திலிருந்து இங்கே கூலிப்படைகள் இருந்திருக்கு. ஒரு சின்ன சின்ன பாளையங்கள், இது மாதிரி சின்ன சிற்றரசுகள்லாம் ஒரு தன்னுடைய படையை வந்து பிரிட்டிஷர்ஸுக்கு இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கொடுத்துட்டு அதுங்க வந்து போர் எடுத்த நடத்தி அதுலேருந்து கொஞ்சம் பாகம் பிரிச்சுக்கிறது, இது மாதிரி பண்ணி கடைசியில் கண்ட்ரியே கபலீகரம் பண்ணிட்டாங்க. அது தெரியும் நமக்கு. அதனால அந்த காலத்துல இருந்தது. பட் அது வந்து பெருமளவில் வந்து அதை அங்கீகரிக்கப்படவில்லை அப்படின்னு தான் பார்க்கணும். எப்போ இது வந்து ரொம்ப முக்கியமாக வந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, இரண்டாம் உலகப் போர் முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து என்னாச்சுன்னா, இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறமா உலகம் வந்து இரண்டு அணிகளாக பிரிஞ்சுது. ஒன்று வந்து அமெரிக்கா, அதை சார்ந்த நாடுகள் ஒரு அணி, இன்னொரு பக்கம் வந்து ரஷ்யா, அதை சார்ந்த அணிகள். ஈஸ்டர்ன் பிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ரஷ்யாவோட ஈஸ்டர்ன் பிளாக்லாம் அந்த ஹங்கேரி, போலண்டு, செக்கோஸ்லோவாக்கியா இதெல்லாம் இருந்தது. இப்போ செக்கோஸ்லோவாக்கியா இல்லை, அதெல்லாம் அப்படியே ஸ்லோவாக்கியா, இது ஹெர்சகோவா, அது மாதிரி பிரிஞ்சு போச்சு. யுகோஸ்லாவியா கூட அதெல்லாம் வந்து ஈஸ்டர்ன் பிளாக், அதாவது கொஞ்சம் கம்யூனிஸ்ட் ஓரியன்ட் கண்ட்ரிஸ்னு சொல்லுவாங்க. அப்போ குறி அப்போ வந்து என்ன பார்த்துக்கோங்க, சைனா பெரிய லெவலெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இன்னைக்கு இவ்வளோ பெருசாக வாலாட்டுறாங்களே, அப்போ சைனா ஒன்றுமே கிடையாது. சரி, இந்த மாதிரி பிரிஞ்ச போது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா கோல்டு வார் நடந்தது. கோல்டு வார்னாக்கா பனிப்போர்ன்றோம் இல்லையா, அது அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் எப்போ பார்த்தாலும் தகராறு இருக்கும். இவங்களை முன்னிட்டு ஏன் வேற ஏதாவது ஒரு கண்ட்ரியில வந்து வார் நடக்கும். ஒரு சைடு வந்து ரஷ்யா சப்போர்ட் பண்ணுவாங்க, இன்னொரு சைடு அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. இது சடனாக என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு அளவு வந்து இந்த இரண்டாம் உலக போரும் ஒரு மாதிரி இந்த ஹிட்லரினுடைய தோல்வினால அப்ரப்டா முடிவுக்கு வந்தது. அதை அதை விட வந்து முக்கியமான நிகழ்ச்சி என்னன்னாக்கா ஹீரோஷிமா நாகசாகில இது ஆயுதங்களை உபயோகப்படுத்தினது தான். அதனாலதான் அது நின்னுது. ஜப்பான் பேர்ல் ஹார்பரை அட்டாக் பண்ணாங்க, அதனால அவங்க பதிலுக்கு அணு ஆயுதத்தை உபயோகிச்சாங்க. ஒரு வழியா இரண்டாம் உலக போர் முடிவு வந்து அப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வார் அப்படின்னு வந்தபோது உலகம் முழுக்க எல்லாரும் நிறைய ஆர்மி, அப்புறம் கேப்டன், ஆபீசர்ஸ், கர்னல்ஸ், இந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க இல்லையா? அவங்க எல்லாருக்கும் திடீர்னு வேலை இல்லாம போயிடுச்சு. என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏன்னா வார் இருந்தாதான் ஆளுக்கு அதிகமா தேவைப்படும். வாரே இல்லை அப்படின்னும் போது அது இல்லாம போயிடுச்சு. அது அப்போ அது அதுக்கு ஏத்த மாதிரி நிறைய ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன், ஆயுதங்களும் நிறைய தேங்கி போச்சு. என்ன செய்யறதுன்னு ஆக்சுவலாக ஒன்று கூட சொல்லுவாங்க, அதாவது இந்த வெடி பொருள்கள் இருக்கு இல்லையா, நைட்ரேட் அதுல ரொம்ப முக்கியம். அதை வச்சு தான் வந்து அது எப்படி டிஸ்போஸ் பண்றதுன்னு தெரியாம தான் இந்தியாவில் வந்து ஃபர்டிலைசர் கம்பெனியை ஆரம்பிச்சு யூரோப் வந்து நம்ம மேல டம்ப் பண்ணாங்க அப்படின்னு ஒரு ஸ்டோரி கூட இருக்கு. அது நான் படிச்சிருக்கேன் அதை பத்தி நிறைய. அந்த மாதிரி கொண்டு வந்து நம்ம டம்ப் பண்ணி நம்மளுடைய மிக மிக அருமையாக இருந்த நிலத்தை, இந்த உரத்தை, இந்த நைட்ரே நைட்ரேட் தான் அதுக்கு இம்பார்ட்டன்ட், அது அது அமோனியா இதெல்லாம் அதை வச்சு பாழ்படுத்திட்டாங்க இன்னைக்கு அப்படிங்கிறது உண்மைதான், அதை மறுக்க முடியாத உண்மை. ஆனா அது யூரோப் வந்து தகுடு தத்தமா இந்தியா மேல திணிச்சாங்கிறதான். அது விடுங்க, அது தனிக்கதை. இப்ப இந்த மாதிரி இடத்துல வந்து ஆள் மீந்து போயிட்டாங்க, வேலை இல்லாம இருக்காங்க ஒரு பக்கம். அதே மாதிரி ஆயுதங்கள் நின்றுடுச்சு. கோல்டு வாரம் என்ன ஆயிடுச்சுனாக்கா, அதாவது அமெரிக்கா அப்புறம் ரஷ்யா அணி, இரண்டு அணிகளுக்கான பனிப்போர் அப்படிங்கிறது ஒரு அளவுக்கு முடிவுக்கு வந்தது ஒரு மாதிரி. அது எதனால முடிவு வந்ததுன்னா, இந்த கோர்பச்சேவ் பண்ண கூத்து, கிளாஸ் நாஸ்ட், பிரஸ்டோரிக்கா அப்படின்னாங்க எல்லாம் கொண்டு வந்தாரு. அதாவது கிளாஸ் நாஸ்ட்னா வெளிப்படைத்தன்மை, பிரஸ்டோரிக்கானாக்கா ஃப்ரீடம் அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு வந்தாரு. அதுல வந்து ரஷ்யா துண்டு துண்டா போச்சு. U S S R, Union of Soviet Socialist Republic வந்து இன்னைக்கு ரஷ்யா அதோட சேர்ந்து பன்னெண்டு பத்து பன்னெண்டு கண்ட்ரியா மாறிடுச்சு. இதெல்லாம் முடிவுக்கு வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ஆர்மியில இருந்தவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க, எக்ஸ்பர்ட்டா இருக்கிறவங்க, பெரிய லெவல்ல பெரிய ஆஃபீஸர் லெவல்ல இருந்தவங்கலாம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அதை விட முடியாம கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒரு சின்னதா ஒரு குழு வச்சுக்கிறது, ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்றது, இந்த மாதிரி ஆரம்பிச்சு வந்ததுதான் இந்த பிரைவேட் மிலிட்டரி கம்பெனி. இதுதான் வந்தது. இது இதுல என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, இதுக்கு முத முதல்ல பெரிய அண்ணன் தான் நம்ம அமெரிக்கா தான் முத முதல்ல இதை கையில எடுத்து ஆரம்பிச்சு செஞ்சதெல்லாம். அப்புறம் இந்த இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு மெயினா வந்து யார் யாரெல்லாம் இதுல இது பண்ணாங்க அப்படின்னாக்கா, ஃபர்ஸ்ட் வந்து பிளாக் வாட்டர் அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன், அது வந்து அமெரிக்கால இருக்கு. அவர் அதை வந்து ஆரம்பிச்சவர் வந்து யூஎஸ் மரீன் கோர் அப்படின்னு இருக்கிற எரிக் பிரின்ஸ் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் இதை முத முதல்ல இந்த பிளாக் வாட்டர் பிரைவேட் மிலிட்டரி கம்பெனியை ஆரம்பிச்சு பல பேருக்கு ஆர்மி அனுப்பிட்டு இருந்தாரு, உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு போருக்கெல்லாம். இதுக்கு நடுவுல என்ன அப்படின்னாக்கா சாண்ட்லைன் இன்டர்நேஷனல் அப்படின்னு ஒரு கம்பெனி யூகேல, யுனைடெட் கிங்டம் இங்கிலாந்துல இருக்குது. அவங்களும் எக்ஸிகியூட்டிவ் ஆர்கனைசேஷன் சவுத் ஆப்பிரிக்கா, இவங்களும் பிரைவேட் மிலிட்டரி கம்பெனி ஆரம்பிச்சு அது கொஞ்சம் நல்லாவே நடந்துகிட்டு வந்தது. இந்த மாதிரி நடந்த போது என்ன ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து எல்லாம் தடி எடுத்தவன் தண்டல்காரங்கிற மாதிரி நிறைய பேர் இதுல உள்ள போற ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க அவங்களுக்கு இதுல இப்ப உங்களுக்கு வந்து இன்னைக்கு தேதியில வந்து உலகத்திலேயே மிக சக்தி வாய்ந்த பிரபலமான ஐந்து முதல் ஐந்து இடத்துல இருக்கக்கூடிய பிரைவேட் மிலிட்டரி கம்பெனி என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா வாக்னார், அதுக்கப்புறம் ஆலிவ் குரூப்னு ஒன்று இருக்கு, அதுக்கப்புறம் அகாடமி, அதுதான் இந்த பிளாக் வாட்டர், அமெரிக்கால ஆரம்பிச்ச பிளாக் வாட்டர் தான் இப்ப அகாடமி. பேரை பாருங்க, அகாடமி, அகாடமின்னா படிக்கிற இடம், இது வந்து இந்த மாதிரி. ஓகே, அப்புறம் ஜி ஃபோர் எஸ், அப்புறம் எரினிஸ் அப்படின்னு ஒரு அஞ்சு குரூப் இருக்கு. இவங்க தான் இன்னைக்கு தேதியில பிரபலம். இதுல இந்த வேகனாரை பத்தி சட்டுன்னு பார்த்துட்டு அப்புறமா கொஞ்சம் போகலாம். இந்த வேகனார், வேக்னர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது ரஷ்யாவை சார்ந்தது. இதனுடைய ஹெட்டா வந்து எசோஜெனி பிரிகோஷின் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். இவர் ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இருக்காருல்ல, அவருக்கு சீஃப் செஃப்பா இருந்தார், ரைட் ஹேண்ட் செஃப்பா இருந்தார். அவர் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஆர்மி, அது கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேர் வச்சிருக்காரு அவரு. பெரிய பெரிய கூட்டம். அதுல ஒரு ஐம்பதாயிரம் பேரை வந்து யுக்ரைனுக்கு அனுப்பியிருக்காரு வாருக்காக. இந்த வேக்னர் வந்து அவர் தான் சீஃப். அவர் அப்படியே புட்டினுடைய ஆதரவுல கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணாரு. எப்பவுமே வந்து ஒரு நாட்டுக்கு ரெண்டு இன்னொரு நாட்டுக்கும் போர் வருது அப்படின்னாக்கா இந்த அந்த காலத்துல இருந்து, அதாவது இந்த இரண்டாம் உலக போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இந்த யுஎஸ்ஏ தான் இதை ஆரம்பிச்சு, அவங்க தான் பயனியர் இதுல. இது அதை ஆரம்பிச்சு இது மாதிரி பண்ணினதே இதுதான். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பிரைவேட் மிலிட்டரி கம்பெனில தன்னுடைய நாட்டு சேர்ந்தவங்க அல்லாம வேற வெளிநாட்டு ஆட்களை வச்சு அந்த போருக்கு அனுப்புவாங்க, நடத்துவாங்க. அது எல்லாம் ஃபுல்லா டீட்டெயில்ஸ் அப்புறம் பார்க்கலாம். இந்த வேக்னர் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் சொன்ன மாதிரி புட்டினுடைய ஆதரவுலாம் இருந்தது. இப்போ யுக்ரைனுக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் பேர் அவங்க கொடுத்து ரஷ்யாவுக்காக வெளிநாட்டினரை வந்து கூலிப்படையா அமைச்சு அந்த வேக்னர் கம்பெனி, அதுல இருக்கிற பிரிகோஷின் அவர் ஹெட், யுக்ரைனுக்கு அகேன்ஸ்டா ரஷ்யாவுக்காக போரிட்டு இருக்காரு, போர்ல ஈடுபட்டு இருக்காரு. திடீர்னு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவருடைய ஆட்களையே அவங்க கொல்றாங்க. ரஷ்ய படைகள்லாம் தன்னை ஒருவேளை தன்னுடைய படை பலத்தை எடுத்துட்டு தன்னையே ஒழிச்சு கட்டுருவாங்களோங்கிற ஒரு சந்தேகம் வந்த உடனே என்ன பண்ணாரு அவர், நேரா கிரெம்லின், அதாவது மாஸ்கோல ரஷ்ய பார்லிமெண்ட், அவங்க நோக்கி வந்துட்டார், படையோட வந்துட்டார். அது வரும்போது எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னாக்கா, இது வந்து அமெரிக்காவால சிஐஏல தூண்டுதல் செய்யப்பட்ட புட்டினை வந்து போ ஒழிச்சு கட்டுறதுக்காக இவர் இந்த மாதிரி ரிபல்லியன் மாதிரி வந்திருக்காரு, ரிபல் மாதிரி வந்திருக்காரு அப்படின்லாம் பேச்செல்லாம் நிறைய அடிபட்டது. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து ஓட்கா சாப்பிட்டுருந்தாங்க. அமெரிக்கா கிட்ட மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் அவர் வாங்கியிருக்காருன்னு குற்றச்சாட்டுலாம் வந்தது. இந்த பிரிகோஷனுக்கு வந்து அமெரிக்கா நிறைய மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அப்புறம் ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே ஓட்கா சாப்பிட்டாங்கன்னு ஸ்டோரி எல்லாம் கூட வந்தது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது திடீர்னு ஒரு நாளைக்கு என்னாச்சுன்னா, இந்த பிரிகோஷின் வந்து ஒரு விமான விபத்துல இறந்துட்டாரு அப்படின்னு நியூஸ் வந்து. இது வரைக்கும் என்னன்னா புட்டின் என்ன சொல்லிட்டு இருந்தா, உலகத்துக்கு வந்து என்ன சொல்லிட்டு இருந்தா, எங்ககிட்ட அந்த வேகனார் மாதிரி எல்லாம் ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது மாதிரி ஒரு பிரைவேட் மிலிட்டரி கம்பெனியே கிடையாது அப்படிங்கிற அது டினை மோட்லயே இருந்தார். அப்படி மோட்லயே இருந்தார் அவர். இவர் எப்படி இறந்தாரு அப்படின்னாக்கா கேட்டா கிரானைடு அப்படின்னு, ஹேண்ட் கிரானைடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆயுதத்தை வந்து திடீர்னு அது வெடிச்சு அந்த விமானம் நடுவான்ல செதறி அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி முடிச்சிட்டாங்க. அது இந்த இருந்தவங்கெல்லாம் இல்லை. ஆனால் இந்த வேக்னர் தான், அதாவது பிரைவேட் செக்யூரிட்டி மாதிரி கொடுத்து அங்க எல்லாம் இது பண்றாங்க. எல்லா மைன்ஸும் gold mines, uranium mines, copper mines, இது மாதிரி நிறைய மைன்ஸு. இதை தவிர அவங்க வந்து ட்ரக் கார்டல் எல்லாமே இருக்காங்க. அந்த மாதிரிலாம் நிறைய விஷயத்துல அவங்க இருக்காங்க. அதை தவிர அவங்க வந்து சிரியாலேயும் அவங்க இந்த பிரைவேட் மிலிட்டரி கம்பெனி இருக்கு, இன்னும் மற்ற பல இடத்துல இருக்கு இவங்க. இதுல இதுதான் இந்த வேக்னாரை பத்தி. இது வந்து இவங்க வந்து இந்த யுரேனியம் மைன்ஸை வந்து இப்ப குறிப்பா நிஜர் அப்படிங்கிற நாட்டுல, அப்புறம் மாலி, புர்கினா ஃபசோ, இவங்க மூணு மூணு நாடுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்க ஏற்கனவே இருந்த அதிபரை வந்து வெளியில தள்ளிட்டு மிலிட்டரி ஆட்சி கொண்டு வந்துட்டாங்க. அதுல வந்து பிரான்ஸ், அப்புறம் அமெரிக்கா, இவங்கெல்லாம் அவங்களுக்கு செக்யூரிட்டி கொடுத்துருந்தாங்க. அவங்களையும் வெளியில போன ஒரு வழியா விரட்டி தள்ளிட்ட ரஷ்யா வந்து இப்ப அந்த இடத்தெல்லாம் பிடிச்சாச்சு. அந்த மைன்ஸ் எல்லாம் இப்ப அவங்க கையில இருக்கு. நம்ம வந்து இப்ப பதினெட்டு நியூக்ளியர் பிளான்ட் போட போறோம். அதனாலதான் இந்த நிஜரை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம், அதை பின்னாடி பார்க்கலாம். இப்ப இந்த வந்து பிரைவேட் மிலிட்டரி கம்பெனி பத்தி நம்ம ஒரு பிளான்ஸ் பார்த்துட்டோம்னாக்கா, இதுல வந்து யார் யாரெல்லாம் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிருக்காங்கன்னா, நான் அமெரிக்கா யூஸ் பண்ணிருக்கேன்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து இந்த உங்களுக்கு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹவுத்தி அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு யமான்ல. அவங்களுக்கு வந்து எதிராக செயல்படுறதுக்காக என்ன பண்ணாரு பண்ணிருக்காங்கன்னா, யுஏஇ, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் வந்து ஆயிரத்தி எண்ணூறு பேரை வந்து இந்த பிரைவேட் மிலிட்டரி கம்பெனில இருந்து வேலைக்கு போராடுறதுக்கு வச்சிருக்காங்க, போர் புரியறதுக்கு வச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் யாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி அதிர்ச்சியா தான் இருக்கு. நம்ம லாட்டின் அமெரிக்கன் கண்ட்ரிஸ், அதாவது சவுத் அமெரிக்கா இருக்கு இல்லையா, அங்க இருக்கிற drug lord, drug peddlers, drug users, drug விற்கிறவங்க, அதுக்கப்புறம் பல விதமான நிழல் வேலைகள்ல செய்யறவங்க, இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி மாதிரி வந்து அந்த ஆர்மியில சேர்ந்திருக்காங்க. ஓகே, இந்த பிரைவேட் மிலிட்டரி அதான் எப்பவுமே வந்து என்னன்னா, இந்த பிரைவேட் மிலிட்டரி கம்பெனி வந்து ஒரு நாடு இன்னொரு நாடோட போர் புரியணும் அப்படின் போது தங்களோட ஆளை வச்சுக்க மாட்டாங்க. அந்த நாட்டு ஆள் இருக்காது, வேற வெளிநாட்டு ஆளு தான் இருக்கும். அந்த மாதிரிதான் அந்த மாதிரிதான் அது அமைப்பே அந்த மாதிரிதான் இருக்கும். அது அந்த மாதிரி அவங்க அவங்கெல்லாம் வந்து இதுல ஹவுத்திக்கு எதிரா யமானுடைய இருக்கக்கூடியது யுஏஇனால் அமர்த்தப்பட்டு போர் புரிஞ்சவங்க. அது ஒரு எக்ஸாம்பிள் நமக்கு கிடைக்குது. இதே மாதிரி சவுதி அரேபியாவும் இதே ஹவுத்திக்கு எதிரா யமன் நாட்டு கூட போர் புரிதல்ல வந்து இதே பிரைவேட் மிலிட்டரி கம்பெனியை வச்சிருக்காங்க. ஆனா அவங்க வந்து எடுத்துட்டு வந்த ஆளுங்க எல்லாமே ஆப்பிரிக்க நாட்டுல இருந்து வந்தவங்க. நார்த் ஆப்பிரிக்கா, நார்மலா இந்த சூடான் இந்த மாதிரி இடத்துல இருந்தெல்லாம் வருவாங்க, நைஜீரியா இங்க இருந்தெல்லாம் வராங்க. அவங்க வந்து அந்த ஆர்மியில இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் நம்ம நல்லாவே பாக்குறோம். இதுக்கு நடுவுல யூஎன் வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுலயே வந்து இது இந்த பிரைவேட் மிலிட்டரி கம்பெனி வந்து இது நம்ம கூலிப்படை அப்படின்னு சொல்றோம்ல, ஆனா யூஎன்ஓ என்ன சொல்லுச்சுன்னா இது வெறும் கூலிப்படை மட்டும் கிடையாது, கொலைகார கூலிப்படை, that is mercenaries அப்படின்னு சொல்லி அவங்க கிளாசிஃபை பண்ணாங்க. அதுக்கான ஒரு கன்வென்ஷன்லாம் போட்டாங்க, நிறைய இதெல்லாம் ரூல்ஸ் ரெகுலேஷன்லாம் ஃபார்ம் பண்ணாங்க. முத முதல்ல எதிர்த்து நின்று அதை வரவிடாம பண்ணது வந்து அமெரிக்கா தான். அவங்க உடனே என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்ல பிரைவேட் மிலிட்டரி கம்பெனிஸும் மெர்சினரிஸும் ஒண்ணு கிடையாது, இதை நீங்க வந்து தவறா புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அதை ஒதுக்கிட்டாங்க. அதே மாதிரி என்ன பண்ணாங்க, அந்த கன்வென்ஷனை வந்து ரேட்டிஃபை பண்றோம், அதாவது லாவா கொண்டு வரதுக்கும் போது என்ன பண்ணிட்டாங்க, சைனாவும் ரஷ்யாவும் சேர்ந்து கையெழுத்து போடல, முடியாதுன்ட்டாங்க. ஸோ ஆக மொத்தம் வந்து இந்த பிஎம்சினா என்ன, பிரைவேட் மிலிட்டரி கம்பெனினா என்ன, மெர்சினரிஸ்னா என்ன, அவங்க ரோல் என்ன, இது ஒண்ணுமே தெரியாமையே போயிடுச்சு. இது இப்போ ஆனா இந்த பிஎம்சி வளர்ந்துகிட்டே வருது, வளர்ந்துகிட்டே வருது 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 என்ன வந்துச்சுனாக்கா இன்னைக்கு வந்து தடி எடுத்தவன் தண்டல் வராங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதை பத்தி லெப்டினன்ட் ஜெனரல் துஷ்யந்த் சிங் அப்படின்னு இந்தியன் ஆர்மியில இருந்தவர் ஒரு போஸ்ட் கீழே அவரோட தன்னுடைய புஸ்தகம் ஒன்று எழுதியிருக்காரு. அந்த புஸ்தகம் வந்து என்ன புஸ்தகம்னா Grey Zone Warfare the Way Ahead for India அப்படின்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காரு. அதுல வந்து ஒரு சில பக்கங்கள் வந்து இந்த பிரைவேட் மிலிட்டரி கம்பெனியை பத்தி விலாவரியா ரொம்ப நல்லாவே எழுதியிருக்காரு. அவர் சொல்றாரு, என்னென்னலாம் சொல்றாருன்னா, என்ஜிஓஸே இதுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, இந்த பிரைவேட் மிலிட்டரி கார்ப் கம்பெனிஸை வந்து என்ஜிஓஸை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதுல வந்து அவர் குறிப்பா என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, இந்த ரெண்டு பிஎம்சியை பத்தி சொல்றாரு, பிரைவேட் மிலிட்டரி கார்பரேட். ஒன்னு வந்து ஏஜிஸ் டிஃபென்ஸ் சர்வீசஸ், இன்னொன்னு வந்து ட்ரிபிள் கேனாப்பி அப்படிங்கிறது. இவங்க வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, ஒன்னு வந்து வேர்ல்டு விஷன் அப்படிங்கிறது, இதை பத்தி ஒரு வீடியோல சொல்லியிருக்காங்க. அடுத்தது தான் கேர், சிஏஆர்இன்னு இருக்கும். இந்த கேருக்கு வந்து நானே சமயத்துல டொனேஷன் கொடுத்துருக்கேன். இப்போ இதை படிக்கும்போது தான் எனக்கு அதிர்ச்சியா இருக்கு. நம்ம வந்து இந்த பிரைவேட் மிலிட்டரி, அதாவது கூலிப்படைகளுக்கும் கொலைகார கூலிப்படைகளுக்கும் நம்ம டொனேஷன் கொடுத்துருக்கோமா? ஏன்னா நம்ம கொடுக்குற பணம் தான். அந்த என்ஜிஓஸ் வந்து இவங்களை எதுக்காக வச்சிருக்காங்கன்னா, தங்களுடைய சொத்து சொகத்தை பாதுகாக்கிறதுக்கு, தங்களுடைய உயிருக்கே பாதுகாப்பா இருக்கிறதுக்கு இந்த பிரைவேட் மிலிட்டரி கம்பெனிஸை வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படி. இதே மாதிரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியால கூட வந்து இந்த மாதிரி ஒரு இது இருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது அது அது வந்து இந்தியால இருந்தது வந்து என்ன சொல்றாங்கன்னா, விலாயத் ஏ ஹிந்த் அப்படின்னு, விலாயத் ஏ ஹிந்த் அப்படின்னு. இது வந்து சிரியால இருக்கிற ஒரு அமைப்பு, இந்தியால ஆளை சேர்த்து ஒரு கூலிப்படை அமைச்சு அரசுக்கு எதிராக செயல்படுறதுக்காக இருந்தது. அதை வந்து கண்டுபிடிச்சு ஒரு மாதிரி செட்டில் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். இது மாதிரி பல இடத்துல வந்து இந்த பிரைவேட் மிலிட்டரி இது இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ உக்ரைன்ல வந்து இந்த மாதிரி தான் இந்த பிரைவேட் மிலிட்டரி கம்பெனி தான் அவங்களுடைய ஆளுங்க தான் இது பண்றாங்க. இது பாருங்க, நீங்க எப்படி பார்க்கலாம்னா, ரஷ்யா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்து இதுல மெர்சினரிஸ் வந்து சிரியாவுக்கு அனுப்பி அங்க இருக்கிற எண்ணெய் கிணறுகளை இது பாதுகாக்கிறதுக்கு அனுப்பியிருக்காங்க. அதே மாதிரி ரஷ்யா வந்து யுக்ரைனுக்கும் இந்த பிஎம்சி அனுப்பியிருக்கு, மெர்சினரிஸ் அனுப்பியிருக்காங்க. யுக்ரைனும் தன்னுடைய ப பங்குக்கு மெர்சினரிஸா ரஷ்யாவுக்கு அகேன்ஸ்டா யூஸ் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த நாடெல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னும் ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு. என்னன்னா ரஷ்யா, ரஷ்யன்ஸ் இருக்காங்க, செஷன் இருக்காங்க, அதுக்கப்புறம் பிரெஞ்சு பீப்புள் இருக்காங்க, அதுக்கப்புறம் ஸ்பானிஷ், ஸ்வீடிஷ், செர்பியன், இவங்க எல்லாம் கூலிப்படையில இருந்து காசு மட்டும் வாங்கிக்கிட்டு எதுக்கு யாருக்காக சண்டை போடுறதுன்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து இந்த மாதிரி இருக்கு. யூஎன்ஏ சமயத்துல தன்னுடைய பீஸ் கீப்பிங் இதெல்லாம் வச்சிருக்காங்கல்ல, அதுக்கு கூட இந்த பிரைவேட் மிலிட்டரி கம்பெனிஸை யூஸ் பண்றதாக கூட தகவல்கள் இருக்கு. ஒரு போர் அப்படின்னு வரும்போது என்ன ஆகும்னா, ஒரு நாட்டினுடைய இராணுவத்துக்கும் இன்னொரு நாட்டினுடைய இராணுவத்துக்கும் தான் வந்து போர் நடக்கும். அதை தவிர வேற யாராவது, அதாவது அனுமதிக்கப்பட்ட இராணுவம் அப்படிங்கிறது, ரெகக்னைஸ்டு ஆர்மின்றாங்கள, ஆர்மியில ஆர்மி இருக்கலாம், நேவி இருக்கலாம், ஏர்ஃபோர்ஸ் இருக்கலாம். ஆனா அதை தவிர அங்கீகரிக்கப்படாதவங்க, அதாவது இந்த பிரைவேட் மிலிட்டரி கம்பெனியோ இல்ல பயங்கரவாதிகளோ பிரிவினைவாதிகளோ சிறு சிறு குழுக்களோ இருந்தால் அவங்க வந்து இந்த convention, U N convention, law, legality, அதுக்கப்புறம் வந்து எத்திக்ஸ், வேற எந்த வரைமுறைக்கும் அவங்க உட்பட மாட்டாங்க. அதனால அது வந்து வாரா நினைக்க கூடாது, அது வந்து குற்றவாளிகளா நினைக்கணும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் இருக்கு. இங்கதான் இவங்க தப்பிச்சுக்கிறாங்க. இப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் நடக்கும்போது இந்த இராணுவத்துக்கு இராணுவத்துக்கும் பின்னாடி தான் இருக்கும், அது இவங்க தான் முன்னாடி இருப்பாங்க. அதனால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த வார் கிரைம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதாவது சிவிலியன்ஸை வந்து ஏதாவது ஆக்சிடென்டலா இதுவாயிடுறது, அவங்களுக்கு ஆபத்து ஏற்படுற ஏற்படுறது, அதுல வந்து அந்த வார் கிரைம்ஸ்ல வந்து அவங்க மேல சார்ஜ் பண்ண முடியும் பன்னாட்டு இதனால. அந்த புரோட்டோகால்லாம் வச்சு, லா அண்ட் ரெகுலேஷன்ஸ், இந்த கன்வென்ஷன்ஸ் அதெல்லாம் வச்சு, ஜெனிவா கன்வென்ஷன் நிறைய இருக்கு அதுலலாம். அந்த ஜெனிவா கன்வென்ஷன் படி தான் நம்ம அபிநந்தன் வர்தமான வந்து உடனே அனுப்பலைன்னா தொலைச்சி விடுவாங்க, அந்த மாதிரி கூட இருந்தது. அதெல்லாம் வந்து பிரிசனர் ஆஃப் வாரா வச்சுக்கணும், அவங்கள நல்லா ட்ரீட் பண்ணணும். எல்லாம் சும்மாலாம் இது பண்ண முடியாது, இஷ்டத்துக்கு டார்ச்சர்லாம் பண்ணக்கூடாது. பட் பண்றாங்க, அது வெளியில சொல்ல மாட்டாங்க. கேட்டா நாங்க பண்ணல, இந்த மாதிரி குழுக்கள். இதுதான் அவங்க தப்பிச்சுக்கிறதுக்கு ஒரே வழி. அதாவது வார் கிரைம்ல இருந்து தப்பிச்சுக்கிறது, வார் வந்து சிவிலியன்ஸ்க்கு மேல பண்ற அட்ராசிட்டி அதெல்லாம் வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை வந்து இந்த பிரைவேட் மிலிட்டரி கம்பெனியை வச்சுக்கிட்டு அவங்க செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறதுக்கு. இதுக்கு ஒரு உதாரணமா எதை சொல்லலாம் அப்படின்னாக்க, இந்த ஈராக்ல வந்து ஒரு இடம் இருக்கு, நிசோர் ஸ்கொயர் அப்படிங்கிற ஈராக்ல வந்து ஒரு இது. அங்க வந்து இந்த பிளாக் வாட்டர், அமெரிக்காவோட பிளாக் வாட்டர், ஈராக்கு மேல சண்டை இது பண்ணதெல்லாம் உங்களுக்கே தெரியும். அது வந்து அமெரிக்கா தான் அதை படுத்து புஷ் இருந்த போது பண்ணாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அந்த யூஎஸ்னுடைய black water private military company இருக்குல்ல, அவங்க வந்து ஒரு நாலு பேர் முக்கியமா போட்டோவோட போட்டு வந்திருக்குது, காமிக்கிறேன் பாருங்க, நீங்க பார்க்கலாம் அதை. அந்த இதுல வந்து இந்த நிசோ நிசோர் ஸ்கொயர் அப்படிங்கிற இடத்துல பதினேழு சிவிலியன்ஸ், பொது ஜனங்களை வந்து சுட்டுட்டாங்க. அதனால அவர்கள் கொல்லப்பட்டார்கள். இது வந்து அந்த அப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த பிரைவேட் மிலிட்டரி கம்பெனி தான் இதுக்கு காரணம்னு சொல்லிட்டு, ஆனா என்ன பண்ணிட்டாங்க, யூஎன்ல வந்து ஆக்ஷன் எடுக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல யாராலையும். அதுவும் யூஎஸ் பண்ணாக்க அது யாராலையும் எதுவும் கேள்வியும் கேள்வி முறையும் கிடையாது. அப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க நாலு பேரையுமே பாடன் பண்ணிட்டாங்க, மன்னிச்சு விட்டுட்டாங்க. அப்படியே பதினேழு உயிர் போனது போனதுதான். அந்த மாதிரி என்ன செய்யறது இந்த மாதிரிலாம். இதுக்காகத்தான் இந்த பிரைவேட் மிலிட்டரி கம்பெனியை வந்து யூஎஸ் வந்து இது வரவிடாம, யூஎன்ல அதை பேன் பண்ண விடாம தடுத்தது யூஎஸ் தான். அது அங்கதான் நிறையாவும் இருக்கு இது. ஓகே, அதான் ஒரு வார் அப்படின்னு வந்ததுன்னா the right to fight a war அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ரெண்டு ஸ்டேட், ஸ்டேட்னா கண்ட்ரி, அவங்களுக்கு நடுவுல தான் அவங்களால அங்கீகரிக்கப்பட்ட ஆர்மினால தான் அதை செய்ய முடியும். வேற யாரு செஞ்சாலும் அது இதுல வராது, வரைமுறையில வராது அப்படிங்கிறது தான் அது நிச்சயம். அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும்னு பேரு எந்த கண்ட்ரியும் எடுக்கிறது இல்லை, அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு இது. அதே மாதிரி யாரு தான் இந்த பிஎம்சில சேர்றாங்க, பிரைவேட் மிலிட்டரி கம்பெனில யார் யார் மாதிரி ஆளுங்களாம் சேர்றாங்கன்னா இவங்க எல்லாருமே சிவிலியன்ஸ். இது வந்து என்னன்னா சாதாரண மக்கள், ஆனா ஆயுதம் ஏந்தியவர்கள், பயங்கரமான ஆயுதங்கள் எல்லாம் வச்சிருப்பாங்க. அது ஒரு பாயிண்ட். கொலை செய்யறதுக்கும் அஞ்ச மாட்டாங்க, ரெண்டாவது பாயிண்ட். பணம் தான் முக்கியம், மூணாவது பாயிண்ட். ரூல்ஸு லா அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்ப கேட்கிற கூட்டம் அது. அது மதிக்கிறதே கிடையாது, அது இருக்குன்னு மதிக்கிறதே கிடையாது அவங்க. அது ஒண்ணு, நாலாவது பாயிண்ட். அஞ்சாவது பாயிண்ட் வந்து அவங்களுக்கு வந்து இந்த நாடு, அது பேட்ரியாட்டிசம், நேஷனலிசம், அதெல்லாம் அந்த மாதிரி உணர்வே சுத்தமா அத்து போனவங்களா இருப்பாங்க. இவங்க தான் வந்து இந்த மெர்சினரிஸாகவும் பிரைவேட் மிலிட்டரி கம்பெனியில வாரியர்ஸாகவும் சேர்றாங்க. பணம் ஒண்ணுதான் குறி அவங்களுக்கு. இது என்ன பண்ணுவாங்கன்னா, யாரு அதிகமா பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அவங்க கூலிக்கு வேலைக்கு போற மாதிரி போயிடுவாங்க, அவ்வளவுதான். ஒரே பாயிண்ட் தான் அது. ஆனா கட்டுக்கோப்பா இருப்பாங்க. இது எந்த அளவுக்கு கட்டுக்கோப்பா இருப்பாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்க, அவங்க பாருங்களேன், இப்ப வந்து இந்த மாதிரி என்ஜிஓஸ் பெரிய பெரிய கம்பெனிக்கு எல்லாமே வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க. சில பெரிய பணக்காரங்கள்லாம் வந்து எண்ணெய் வளங்கள் இருக்கிற கிணறுகள், அதாவது இந்த க்ரூட் ஆயில், அதை பாதுகாக்கிறதுக்கு இவங்களை வச்சுப்பாங்க. வேற யாராவது வந்து அதை பறிச்சுட்டாங்கன்னா உடனே இவங்க அவங்களோட சண்டை போட்டு அதை மீட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு பெரிய ஆயில் கம்பெனியோட ஹெட் குவார்டர்ஸ் ஒன்று இருக்கு, ஃபைனான்சியலி பைசா எல்லாம் அங்க இருக்கிறத அதை வந்து பாதுகாத்து அதை போய் பிடிச்சி கிராப் பண்ணி பிடிச்சி அந்த ஓனர்கிட்ட கொடுக்கறதுக்கு இந்த பிரைவேட் மிலிட்டரி கம்பெனி யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இருந்திருக்கு இது. இன்னொன்னு நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்க, இவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு இவங்க ஆர்கனைஸ்டா நல்ல வெல் ஒரு ஸ்ட்ரக்சரா ஒரு கம்பெனி அப்படிங்கிற கார்பரேட் லெவல்ல எப்படி பிஹேவ் பண்றாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம் எடுத்துக்கிட்டோம்னாக்கா ரெண்டு கம்பெனி சொல்றேன் பாருங்க. ஒன்னு வந்து டைன் கார்ப் இன்டர்நேஷனல் அப்படிங்கிறது, ஒன்னு வந்து டைன் கார்ப் இன்டர்நேஷனல், இன்னொன்னு வந்து ஆர்மர் குரூப். இவங்க எந்த அளவுக்கு ஒரு வெல் ஸ்ட்ரக்சர்டு கார்பரேட் லெவலில் இருக்காங்கன்னா, இவங்களுடைய ஷேர் வந்து வால் ஸ்ட்ரீட்ல இருக்கிற நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலையும் லண்டன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலையும் இவங்க இந்த கம்பெனியோட ஷேர் வித்துக்கிட்டு இருக்காங்க, ட்ரேட் ஆயிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு இவங்க வந்து ஒரு செட்டப்பே பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி மக்கள் அந்த ஷேரை வாங்கி வித்து பண்றாங்க அப்படின்னா எவ் எவ்வளவு ஒரு மோசமான நிலைமையில இருந்து இதை இந்த மாதிரி இருக்கும்போது யூஎன் எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் ரொம்ப ட்ரை பண்ணாங்க. ஏன்னா தடி எடுத்தவங்களாம் தண்டல்காரன் ஆயிடுறான், இதுக்கப்புறம் இது ஒரே அனார்கி ஆயிடும், எவனும் ஒன்றும் ரூல்ஸ் ரெகுலேஷன் ஒன்றும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, மதிக்க மாட்டாங்க, இதை ரெகுலேட் பண்ணணும், இப்ப பண்ணலைன்னா இது கைவிட்டு போனா ரொம்ப மோசமா போயிடும், ரொம்ப ஒர்ஸ்டா போயிடும் அப்படின்லாம் எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க. ஆனா யாரும் ஒன்றும் கேட்கல, இது வரைக்கும் கேட்டதா தெரியல. அதனாலதான் இந்த இதை இந்த டாபிக்கை பத்தி பேசணும்னு ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, இந்த நிஜர்ல வந்து எப்படி அது இந்த ரஷ்யனோட வேக்னார் எப்படி இது பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. இப்ப வந்து என்ன ஆயிட்டு வருது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களும் டெக்னாலஜி சயின்ஸ் எல்லாம் இம்ப்ரூவ் ஆயிட்டே போகுது இல்லையா? அதனால அவங்களும் எப்படி இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க அப்படின்னா இப்ப வந்து இந்த Private Military Companies இருக்கு பாருங்க, சைபர் வாருக்கு போயிட்டாங்க. இந்த நார்மல் கன்வென்ஷனல் வார் அப்படிங்கிறத விட்டுட்டு, அதாவது ஆர்மி நேவி ஏர்ஃபோர்ஸை வச்சு அதாவது கன்வென்ஷனல் வார். இதுக்கப்புறம் கிரே ஜோன் வார்னு அவர் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தை நான் வந்து இது ஒரு தடவை படிச்சிருக்கேன், அவ்வளவு நல்ல அருமையான புக்கு தான் அது. இப்போ என்னன்னா இவங்க வந்து சைபர் வாருக்கு எப்படி போயிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இங்க பாருங்களேன், இது இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதாவது ஹேக் பேக் அப்படின்னு ஒரு இதை ஆரம்பிச்சாங்க ரெண்டாயிரத்தி ஒன்னுலயே. அதாவது இந்த ஒய் டூ கே அப்படின்னு சொல்லுவாங்க. இயர் டூ தௌசண்ட் வந்தபோது பெரிய பிரச்சனை வந்தது. ரெண்டு ரெண்டு டிஜிட்டல், டேட்டுக்கு ரெண்டு டிஜிட்டு, மந்த்துக்கு ரெண்டு டிஜிட்டு, இயருக்கு ரெண்டு டிஜிட்டல். அந்த ஒய் டூ கே அதாவது ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று போச்சுன்னா அது வந்து என்ன ஆயிடும்னா நைன்டீன் ஜீரோ ஒன் வருமா இல்லை ரெண்டாயிரத்தி ஒன்று வருமானு கன்ஃபியூஷன்லாம் வந்த போது, ஆனால் அதுல இந்தியன்ஸ் தான் பயங்கரமா வேலை செஞ்சு நல்லா சம்பாதிக்கும் சம்பாதிச்சாங்க எல்லாருமே. அது ஒய் டூ கே அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க மாதிரி அந்த டயத்துல தான் இந்த இது வந்தது. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா ஐடி கம்பெனிஸ்ல இருக்கிறவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் இருப்பீங்க அவங்களுக்கு, வைரஸும் அவங்க தான் கண்டுபிடிப்பாங்க, ஆன்டி வைரஸும் அவங்க தான் கண்டுபிடிப்பாங்கிற மாதிரி இவங்க எல்லாம் பேக் ஹேக் அப்படின்னு ஒரு இது ஒரு குழு ஒன்று ஆரம்பிச்சது, ஒரு இயக்கம் அப்படின்னு ஒன்று அது வந்தது. அதுல வந்து நீங்க குறிப்பா என்னன்னா வான கிரை, டபிள்யூ ஏஎன்என்ஏ வான கிரை அப்படின்னு ஒன்று. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மே மாசம் ரெண்டாயிரத்தி பதினேழுல அழ வச்சிருச்சு எல்லாரையும். ஒரு நூத்தி ஐம்பது கண்ட்ரில, ஓகே, நூத்தி ஐம்பது நாடுகள்ல வந்து ஒரு ரெண்டரை லட்சம் கம்ப்யூட்டர் சிஸ்டம்ஸை உண்டியில ஆக்கிடுச்சு. அந்த வைரஸ் போய் உள்ள பூந்து அடிச்சு நாலு பில்லியன் டாலர் நஷ்டமாக்கி தவிடுபடி ஆயிடுச்சு. அது அப்படியே அந்த மாதிரி பண்ணிடுச்சு. அது அந்த வார் வந்து இப்ப அது சரி இதோட நிக்கல. அதுக்கப்புறம் இன்னொரு வைரஸ் ஒன்று வந்தது. அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னாக்கா அந்த ஸ்லாமர் வேர்ம் அப்படின்வாங்க. அந்த வேர்ம் வந்து என்ன ஆகுது அப்படின்னாக்கா இங்கிலாந்துல இருக்கிற ஹெல்த் சர்வீசஸ் எல்லாத்தையும் கிரிப்பிள் பண்ணுச்சு, அது எல்லாத்தையும் முடக்கி போட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஸ்பெயினுடைய டெலிஃபோன் சிஸ்டம் எல்லாத்தையும் முடக்கிச்சு. அதுக்கப்புறம் வந்து ஜெர்மனில டாஷ் பான் அவங்களோடையும் எல்லாம் முடங்கி போச்சு எல்லாம். இது இந்தியா தப்பிச்சிருச்சா, நம்ம தான் ஐடில கிங் அப்படின்னு நினைச்சுக்கலாம். இல்ல, ரெட் எக்கோன்னு ஒன்று வந்து இந்தியனுடைய இதையும் போட்டு பார்த்துச்சு அதையும். இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நடந்துட்டு தான் இருந்திருக்கு. ஸோ இப்போ வந்து இது இன்னும் அதிகமாக தான் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எந்த விதமான ரெகுலேஷனோ இல்ல எந்த விதமான கட்டுப்பாடுகளோ இல்ல இது ஒரு வரைமுறைப்படுத்தலோ இந்த பிரைவேட் மிலிட்டரி கம்பெனிக்கு இது வரைக்கும் வரவே இல்லை. இது ஒரு பெரிய சவாலா தான் இருக்கு. எங்க பாத்தீங்கன்னாலும் இதை தவிர வந்து பிரிவினைவாதிகள் குழு இருக்கு, அதுக்கப்புறம் பயங்கரவாதிகள் குழு இருக்கு, இது மாதிரி நிறைய குழுக்கள் இருக்கு. இந்தியாவுக்குள்ளேயே கூட நிறைய இருக்கலாம், எல்லாம் அப்பப்ப கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க, இது பண்ணி சரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு இந்த பிரைவேட் மிலிட்டரி கம்பெனி வந்து மனித குலத்துக்கு ஒரு பெரிய ஆபத்தான இதுதான். பட் இது என்ன பண்றாங்கன்னா, சரி இந்த இடத்துல இந்தியாவினுடைய நிலப்பாடு என்ன சார் அப்படின்னா, நம்ம வந்து அதை அலோவ் பண்ணல. நமக்கு க நாட்டுல வந்து பிரைவேட் மிலிட்டரி கம்பெனி அப்படிங்கிற கான்செப்ட் கிடையவே கிடையாது. இருக்காங்க, யார் இருக்காங்கன்னா செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருப்பாங்க. சரி, இந்தியால வந்து இந்த பிரைவேட் மிலிட்டரி கம்பெனிஸ்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டாக்க உறுதியா சொல்லலாம், இல்லைன்னு சொல்லிடலாம். எப்படி அப்படின்னாக்க, இந்திய அரசு வந்து இந்த மாதிரி தார்மீக இதை தாண்டிலாம் எந்த வேலையும் இந்த தகுதித்தமான வேலை மற்ற எல்லாம் வைக்காது, செய்யாது. இப்போ கூட நீங்க பார்த்துருப்பீங்க, பாரத பிரதமர் ரஷ்யாவுக்கு போன போது இங்கேருந்து ஒரு இருபது பேரை போன வீடியோல கூட நான் சொல்லியிருந்தேன், ரெண்டாயிரம் இரநூறு பேருக்கு மேலே போயிருக்காங்களாம். அது எந்தெந்த கண்ட்ரினா ஸ்ரீலங்கா, நேபாள், இந்தியா இந்த மாதிரி கண்ட்ரிலெல்லாம் போயிருக்காங்க, பங்களாதேஷ் இங்கெல்லாம் போயிருக்காங்க. பட் இந்தியாவிலேருந்து ஒரு இருபது பேர் நம்ம போயிருக்காங்க. அதில் ரெண்டு பேர் பாவம் போர் நடக்கும்போது இறந்துட்டாங்க. அப்போ வந்து புட்டின் கிட்ட வந்து மோடி சொல்லியிருக்காரு, எங்க இந்தியாவில் திருப்பி அனுப்பினா. அப்போ வந்து அவர் புட்டின் அஷூரன்ஸ் கொடுத்துருக்காருன்னு பேப்பர்ல வந்திருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க. நாங்க வந்து இந்தியாவிலிருந்து யாரையுமே russian ஆர்மியில சேர்க்க மாட்டோம் இனிமே, இது நான் உறுதியளிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர். அதனால அந்த மாதிரி இது கான்செப்ட் தான் நமக்கு வந்து நியாயம் நேர்மை அதெல்லாம் கொஞ்சம் பார்க்குற கண்ட்ரி இது. ஆதி காலத்துல இருந்தே அப்படிதானே இருந்திருக்கும். அதனால இங்க அது கிடையாது. ஆனா நீங்க ஒரு திடீர்னு ஒரு கொஸ்டின் உங்களுக்கு வரலாம். என்ன வரலாம் அப்படின்னாக்கா, சார் நிறைய இடத்துல வந்து இந்த பேங்க் வாசல்ல, அதுக்கப்புறம் ஏடிஎம் கிட்ட, அதுக்கப்புறம் இந்த கேஷ் எடுத்துட்டு போற வேன்ல, இதுலெல்லாம் வந்து கன்னை வச்சுக்கிட்டு ஒன்னு ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்களே செக்யூரிட்டி, அவங்கெல்லாம் எப்படி அந்த மாதிரி? இப்போ அதே மாதிரி ஏர்போர்ட்ல எல்லாம் கூட பார்த்துருப்பீங்க, கன் வச்சுக்கிட்டு சாக்கு மூட்டையெல்லாம் மணல் மூட்டையெல்லாம் போட்டு அது மேல வச்சிருப்பாங்க. அவங்கெல்லாம் யாரு அப்படின்னா அது வேற, இந்த ஏர்போர்ட்ல இருக்கிறது. இங்க இருக்கிறதெல்லாம் private security armed security guard அப்படின்னு சொல்லுவாங்க அவங்கள. இதுவும் பிரைவேட் தான், ஆனா ஆர்ம்டு செக்யூரிட்டி கார்டு. அவங்களுக்கு சில லைசன்ஸ் எல்லாம் இருக்கும், ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்கும் கவர்மெண்ட்ல இருந்து, அதுக்காக அதை வாங்கிட்டு போறது. ஏன்னா எந்த விதமான அசம்பாவமும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக செய்யறது அது. அந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட் மட்டும்தான் இருக்கே தவிர பெரிய அளவுல வந்து பிரைவேட் மிலிட்டரி கம்பெனி அப்படிங்கிற இதுவே கோட்பாடே வந்து இந்தியாவில் சுத்தமாவே கிடையாதுன்னு சொல்லலாம். ஸோ இதை உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த பிரைவேட் இது வரைக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் ஒரு புரிதலுக்காக நான் இதை படிச்சதை உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.